ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்த பனிரெண்டு நகைச்சுவை படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, பி நீலகண்டன் இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த ஷபாஷ் மீனா, பி ஆர் பந்துலு இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த பலே பாண்டியா, பி ஆர் பந்துலு இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் வெளிவந்த அறிவாளி, இந்த படத்தினுடைய இயக்கம் ஏ டி கிருஷ்ணசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த ஊட்டி வரை உறவு, ஸ்ரீதர் இயக்கிய படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்த கலாட்டா கல்யாணம், சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த சுமதி என் சுந்தரி, சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த மூன்று தெய்வங்கள், தாதா மிராசி இயக்கிய படம். இந்த படத்தில் பெரும்பாலும் sivaji ganesan நகைச்சுவையாகவே நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த மனிதரில் மாணிக்கம், சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். இந்த படத்தில் sivaji ganesan கௌரவ நடிகராக, டாக்டராக நகைச்சுவை வேடத்தில் நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த அன்பே ஆருயிரே, ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த யமனுக்கு யமன், டி யோகானந்த் இயக்கிய படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த விடுதலை, கே விஜயன் இயக்கிய படம். இந்த படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நகைச்சுவை வேடத்தில் sivaji ganesan நடித்திருப்பார். இந்த பனிரெண்டு படங்களும் sivaji ganesan நகைச்சுவையாக நடித்த படங்களாகும். இவற்றில் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, சபாஷ் மீனா, ஊட்டி வரை உறவு, கலாட்டா கல்யாணம் ஆகிய நான்கு படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.